ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நம்முடைய காரியத்தை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். வேதம் என்ன சொல்கிறது? ரோமரின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். அவர் நீதியோடு சீக்கிரமாய் தம்முடைய காரியத்தை நிறைவேற்றுவார். கர்த்தர் பூமியிலே சீக்கிரமாகவே காரியத்தை நிறைவேற்றி முடிப்பார் என்றும் ஏசாயா இஸ்ரவேலை குறித்து சொல்லுகிறான். அல்லேலூயா. இன்றைக்கு ஏசாயா தீர்க்க தரிசனமாக உரைக்கப்பட்டதை என் அன்பு தெய்வ பிள்ளையே ரோமர் புஸ்தகத்திலே பவுல் இப்படியா எழுதி வைத்திருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மை குறித்து சொல்லுகிறார், இந்த பூமியில் உன் காரியத்தை சீக்கிரமாக நிறைவேற்றுவேன். உன் காரியம் என்னென்ன, நீ என்னென்னலாம் ஆசைப்பட்ட, எதெல்லாம் விரும்பினாயோ, எதெல்லாம் எதிர்பார்த்தாயோ, எதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி நீ வைராக்கியமாக உபவாசம் எடுத்து ஜெபித்தாயோ, எந்தெந்த காரியத்திலெல்லாம் வெற்றி வேண்டும் என்று சொல்லி ஜெயம் வேண்டும் என்று சொல்லி நீ ஜெபித்தாயோ, எல்லா காரியத்துக்காகவும் கர்த்தர் இன்றைக்கு பேசுகிற உன் காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. பயப்படாதே, உன் காரியத்தை நான் நிறைவேற்ற போகிறேன். ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை சொல்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவர் உன் கூட சொல்கிறாரு, மூன்றாவது முறையாக உன் காரியத்தை நான் நிறைவேற்றுவேன். உன் காரியத்தில் நான் கூட இருந்து உனக்கு கை கொடுத்து உன் காரியத்தை நீ பெற்றுக்கொள்ளும்படியாக நான் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதே, எந்த காரியமும் தோல்வியாய் முடிவது கிடையாது, எல்லாம் ஜெயமாய் வரப்போகிறது. நீ பெற்று ஆசீர்வாதமாய் வாழப்போகிறாய். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறேன். எங்கள் காரியத்தை குறித்து கர்த்தர் நீங்கள் எங்கள் மேல் வைத்த கரிசனைக்காக நன்றி செலுத்த, எங்கள் காரியத்தை எல்லாம் கர்த்தர் கைகூடி வர செய்வதற்காக நன்றி. அதை நீ நிறைவேற்றி முடிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எங்களுக்கு குறித்து இதை நிறைவேற்றி நீ வல்லவர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், நீர் அப்படியே செய்து முடிக்கும்படியா ஜெபிக்கிற ரீமா சந்தரபோ ஆண்டவரே, யாரெல்லாம் ஜெபத்தில் கலந்து கொள்கிறாரோ அவருடைய காரியங்கள் எதெல்லாம் கடந்த காலத்தில் தடைப்பட்டு இருந்ததோ எல்லாவற்றையும் கர்த்தர் இப்பொழுது நிறைவேற்றும்படியா ஜெபிக்கிறேன். நிறைவேற்றினதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். காரியங்களை நிறைவேற்றுங்கப்பா. இந்த கிறிஸ்துமஸுடைய தேவைகள் அநேக உண்டு ஆண்டவரே. இந்த காரியத்தை எல்லாம் சரி செய்ய கர்த்தர் நீர் ஆண்டவரை கூட இருந்து ஆண்டவரை சகலவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ண முடியாது, சரி செய்ய முடியாது, தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்தித்து வழி நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும், இயேசு ரத்தம் செய்யும். காரியத்தை நிறைவேற்றினதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.